Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். அற்புதமும் பல நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொன்னான காலம்தான். உனக்கு மகிழ்ச்சி பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து நினைத்து வருத்தப்பட போகிறாய்? ஏன்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று உனக்கு தெரிந்ததுதானே. அவையெல்லாம் தெரிந்த போதும் உணர்ந்த போதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகள் நிமிடங்கள் அனைத்தையும் செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழக்காதே என் செல்லமே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய் என் செல்ல குழந்தை. நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதியை இழந்து விடுவாய் என் செல்லமே. அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள் இந்த பிரபஞ்சத்தில். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை ஒரு கடுகளவும் மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்கிவிடாதே. அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து விடு. அவர்களை பற்றி துளியும் யோசிக்காத, யாரிடமும் பேசி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உன் கோபமெல்லாம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் என் செல்லமே. உன் சாயப்பா உனக்கு சொல்வதெல்லாம் நல்லதுக்குத்தானே. அது உன் அன்பையும் சந்தோஷத்தையும் உன் நிம்மதியையும் சிரிப்பையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம் என் செல்லமே. ஆம், அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய் அல்லவா? உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான், பொற்காலம்தான் என் செல்லமே. இனி உனக்கு எல்லாம் ராஜயோகத்தில் தான் நீ நாளைய பொழுது உனக்கு விடியும். ஆம், நிச்சயம் நான் உன்னை உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் வாழ வைக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிடும். ஆம் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து போகப் போகிறது. நீ அதிகம் பேச வேண்டாம். பேசினால் அமைதியை இழந்து விடுவாய். நிர்கதியாய் நிற்கிறேன் என்று வருத்தப்படாதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் வேதனைகளாக இருந்தாலும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன் என்று நீ போராடி வெளியே எழுந்து வா என் செல்லமே. உனக்கான மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்காதே. உன் சாயப்பா நான் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்.
ஆம் செல்லமே, நீ பிறரை பற்றி ஆராயாதே. பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விட்டுள்ளேன். அதை நீ உணர்ந்திருப்பாய். உன்னுள் இனி புலம்பியது எல்லாம் போதும். உனக்கு வரும் காலம் எல்லாம் நாளைய நல்ல பொழுதாகத்தான், உனக்கு பொன்னான காலமாகத்தான் விடியப் போகிறது. நீ எதையும் தேடி போக வேண்டாம், அதுவே உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. பிறகு பார், உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கப் போகிறது என் செல்லமே. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? அதை கொஞ்சம் யோசித்துப்பார். நீ என்ன தவறு செய்தாய் மற்றவர்களுக்கு வருத்தப்படுவதற்கு? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு விதமான சுமைகள், ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், இவையெல்லாம் இருந்து கொண்டேதான் இருக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும். உனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் சிறிதாக தெரியும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு அது பெரிய பூதாகரமாக தெரியும். ஆனால் நீ மற்றவர்களுக்கே பார்த்து ஆகா அவ்வளவு பிரச்சனையில் வாழ்கிறாரே என்று நினைக்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் அந்த இடத்தில் பார்க்கும்போது சிறியதாகத்தான் இருக்கிறது. ஆகவே வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் நீ போகும் பாதைகள் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ரூபத்திலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும், வரக்கூடும், இனியும் வரும். அஞ்சாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறுந்து விடாதே என் செல்லமே. நாளை காலை உனக்கான ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு பரிசாக தரப்போகிறேன். உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என் செல்லமே. இனி அனைத்துமே வெற்றிதான். வாழ்வில் இனிமையான நாட்களே இனி அரங்கேறப் போகிறது உனக்கு. அது ஏன் தெரியுமா? நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. மகிழ்ச்சி தானே என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு காத்திரு. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை என்னிடத்தில் என உன்னிடத்தில் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமானது. ஆம், என்னை நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா நான் கைவிட மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணி விடாதே. அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்ள வேண்டாம். யாரையும் துச்சமாக நினைக்க வேண்டாம். அது மிகப்பெரிய தவறாகும் என் செல்லமே. அவர்களை மதிக்க கற்றுக்கொள். உனக்கு உதவி செய்தவர்களை மதிக்க கற்றுக்கொள். அவர்களை மறந்துவிட வேண்டாம். ஆம் செல்லமே, உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ண வேண்டாம் என்று சொல்கிறேன். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. ஆகவே உனக்காக அனைத்தும் செய்கின்றார். அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பல்ல. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு.
என் குணநலன்களை, என் மகிமைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். ஆம் செல்லமே, நீ உயிராய் பக்தியை நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, ஆம் செல்லமே, உனக்காகவே உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்பட வேண்டும்? நிச்சயம் என் அருள் வாக்கையும் ஆசீர்வாதத்தையும் நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த கர்மா உன்னை தள்ளி அவதிக்குள்ளாக்கி விட்டது. அதனால் எதை பற்றி பேசினாலும் எந்த திசை திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை தாக்குவதாக உணர்வாய். இது உண்மைதான். கர்மாவின் விளையாட்டில் இதுவும் ஒன்று. ஆகவே நாரதர் கலகம் எல்லாம் நன்மையில்தான் முடியும் என்பதை போல நமக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து தான் இன்பம் பிறக்கின்றது. ஆகவே நம்முடைய கர்மாவை நாம் மட்டும் அனுபவித்தே கழிக்க முடியும். நமக்காக மற்றவர்கள் அனுபவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா கழியும். உதாரணத்திற்காக நம்மை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார்கள், நம்மை ஒருவர் அவமானப்படுத்துகிறார்கள், நம்மை ஒருவர் கெடுதல் நினைக்கிறார் என்றால் நம்மை வீழ்த்த நினைக்கிறார்கள், அல்லது நம்மை யாராவது ஒருவர் தாக்குகிறார்கள் என்றால் நம்முடைய கர்மாவை அவர்கள் கழிக்கிறார்கள் என்று அர்த்தம். அதாவது நம்ம கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொண்டு நமக்கு மோட்சம் அளிக்கிறார்கள். அதேதான் உங்களுக்கும் உனக்கும். நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போது, கஷ்டப்படுத்தும் போதும் அவர்களுடைய கர்மாவை நீ பெற்று கர்மாவை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். முடிந்தவரை பிறருக்கு நன்மைகளை மட்டுமே செய். நன்மைகள் செய்யாவிடில் தீமைகள் செய்வதை முற்றிலும் கைவிடு. முடிந்தவரை நல்லதே செய், நல்லதே பேசு, நல்லதே செய். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், உனக்கானது உன் பொழுது திடீர் திருப்பம் கிடைக்கும். நல்ல அற்புதங்கள் ஒன்று நடக்கும். ஆம் செல்லமே, கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கானது எல்லாம் நாளைய பொழுதில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.